கிட்டத்தட்ட ரெண்டு சொல்லி வச்சு இப்பதான் என் கைக்கு கிடைச்சிருக்கு இதை யாரெல்லாம் பாத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க முடக்கவாதம் கை கால் வழினால நடக்க முடியாம போனவங்களுக்கும் ரெண்டு வயசாகியும் நடக்காத குழந்தைங்களுக்கும் கண்டினியூஸா ஒரு மாசம் கொடுத்தாலே நல்லா நடந்துருவாங்க நாலாயிரம் நோயை குணப்படுத்துற தன்மை இந்த முடவாட்டு காலுக்கு இருக்கு இதை எங்க பார்த்தாலும் மிஸ் பண்ணிடாம வாங்கி இந்த மாதிரி தோசை போடுவாரி வச்சுக்கோங்க முடவாட்டுக்கால கிளீன் பண்ணி இந்த மாதிரி துருவி எடுத்து ரெண்டு நாள் வெயில காய வச்சிங்கன்னா இந்த அளவு ட்ரை ஆயிரும் இது கூடவே கருப்பு உளுந்தும் கடலை பருப்பும் சேர்த்துக்கோங்க இது உடம்புக்கு இன்னும் நல்ல வலுவை கொடுக்கும் இது கூடவே வெள்ளை எல்லாம் சேர்த்துட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிக்கோங்க ஆட்டுக்காலுக்கு ஈக்குவலான சத்துக்கள் நிறைஞ்சது இந்த மொடவாட்டுக்கால் இது கூடவே ட்ரை பூண்டு சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க இனி சீரகமும் குருமிளகும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம் நல்ல காஞ்ச கருவாப்பிலையும் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க இது கூட பெருங்காயத்தூள் மாங்காய் பவுடர் பிங்க் சால் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மொத்தமா அரைச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான மொடவாட்டுக்கால் தோசை பவுடர் ரெடி இந்த பவுடர் உங்களுக்கு ரெடிமேடா வேணும்னு நினைச்சீங்கன்னா நாக்கில் அட்டாக் பண்ணிருக்கேன் ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இன்ஸ்டாகிராம் பேஜ் ரீச் பண்ணுங்க இவங்க இதே போல ப்ராசஸ்ல சூப்பரான மொடவாட்டுக்கால் தோசை பவுடர் ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கான்டாக்ட் நம்பர் அண்ட் வெப்சைட் டீடெயில் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் தோசை மேல இந்த பவுடர் தூவி வீட்டு சாப்பிடுங்களா ரொம்ப நல்லா இருக்கும் இல்ல சூடான சத்திலும் போட்டு சாப்பிடலாம் இந்த ப்ராடக்ட் லிங்க் கமெண்ட் பண்ணுங்க